natrinai padal. பாலை துயிலா விழிகள் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவு உணர்த்தப்பட்ட தோழி தலைமகட்கு உரைத்தது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகள். நீர் நசைக்கு ஊக்கிய உய்வல் யானை. வேனிற் குன்றத்து வெவ் வரை கவாஅன். நிலம் செலசெல்லாக் கயன் தலை குழவி. சேரி அம் பெண்டு நெஞ்சத்து எரீஇ. ஊர் ஆன் கன்றொடு புகுதும் நாடன். வன் மலை அருஞ் சுரம் இறப்பின். நம்மிட்டு யாங்கு வல்லுந் மற்றே ஞாங்கு. வினை பூண் தென் மணி வீழ்ந்த நிகர்ப்பக். கழுது கால் கொள்ளும் பொழுது கொள் வாணாள். ஆர்வ நெஞ்சமொடு அணை. மார்பு உரப் படுத்தல் மரீஇய கண்ணே. நீருண்ணும் நசையை மேற்கொண்ட வருத்தத்தையுடைய பிடியானை. வெப்பமிக்க சிறுகுன்றுகளைச் சூழவுடைய வெவ்விய மலைப்பக்கத்திலுள்ள நிலத்தின்கண்ணே செல்லுதலும். அதனுடன் செல்லமாட்டாத மெல்லிய தலையையுடைய யானை கன்று. சேரியிலுள்ள மாதர் தம்முள்ளத்தே துண்ணெனும்படி ஊரிலுள்ள பசுவின் கன்றொடு சேர்ந்து அச் சேரியின் கண்ணே புகுதாநிற்கும் மலைநாடன் நம்மைக் கைவிட்டுப் பலவாகிய மலைகளிடைப்பட்ட கடத்தற்கரிய சுரநெறியிலே செல்லின் கட்டிய கம்மத் தொழிலையுடைய தவுந்த ஓசையையுடைய மணிகளைக் களையப்பட்ட வேற்படை யொப்ப பேய்கள் நிலை கொண்டு உலாவுகின்ற பொழுது அமைந்த நடுயாமத்தில் ஆசையோடு நெஞ்சுகலந்து அவனுடைய மார்பின் மேல் நெருங்கப் படுத்தலைப் பொருந்தின கண்கள் இனி எவ்வாறு துயில் வல்லனவாகும்? natrinai padal நீர் வேட்கையால் தவிக்கும் யானையும் கன்றுடன் ஊர் சேரும் பசுவையும் காட்சிப்படுத்துகிறது. தலைவன் பிரிந்து சென்றால் பேய் உலவும் நடு இரவில் ஆசையுடன் மார்பில் அணைந்து துயிலப் பழகிய கண்கள் எப்படி தூங்கும் என தலைவி வருந்துவதாக அமைகிறது. பிரிவுத் துயரை இயற்கையின் பின்னணியில் புலப்படுத்தும் பாடல் இது.